விக்ரமாதித்தன் ஆறாவது கதை. மனைவியாக யார் நல்லவர்? விக்ரமாதித்தன் மீண்டும் வேதாளத்தை மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து செல்லத் தொடங்கினார். வழியில் வேதாளம் ஆறாவது புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு நகரத்தில் ஒருவன் வசித்து வந்தான். அவன் மிகுந்த செல்வத்தையும் புகழையும் பெற்றவன். அவனுக்கு மூன்று மனைவிகள் இருந்தனர். ஒருநாள் அந்த மனிதன் மரணப் பாதையில் சென்று கொண்டிருந்தான். அவர் இறப்பதை அறிந்த மனைவிகள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு முறையில் நடந்து கொண்டனர். முதல் மனைவி கூறினாள், என் கணவன் இறந்தாலும் நான் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வேன். ஏனென்றால் வாழ்க்கை தொடர வேண்டும். இரண்டாவது மனைவி கூறினாள், என் கணவனை மறக்க முடியாது. எனவே நான் முழுமையாக துன்பத்தில் மூழ்கி வாழ்வேன். மூன்றாவது மனைவி கூறினாள், என் கணவன் இல்லாமல் நான் வாழ முடியாது. எனவே அவருடன் சேர்ந்து செத்துவிடுவேன். வேதாளத்தின் கேள்வி: இந்த மூவரில் யார் உண்மையான நல்ல மனைவியாக இருக்கிறார்? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், மூன்றாவது மனைவி தன்னுடைய உயிரையே கணவனுக்காக தியாகம் செய்ய தயாராக இருக்கிறார். இது அவரது கணவனை மிகவும் நேசிக்கிறார் என்பதைக் காட்டுகிறது. ஆனால் உண்மையான நல்ல மனைவி என்பது தியாகம் செய்வதல்ல. இரண்டாவது மனைவி கணவனை மறக்காமல் வாழ்க்கை முழுவதும் துக்கத்தில் வாழ்கிறேன் என்று கூறுகிறார். ஆனால் இது பயனற்றது. முதல் மனைவிதான் உண்மையான நல்ல மனைவி. ஏனென்றால் வாழ்க்கையை தொடர வேண்டும். துயரத்தைக் கடந்து மறுபடியும் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதே உண்மையான அன்பு. வேதாளம் உடனே சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.